போதைப் பொருட்களற்ற சமூகத்தை உருவாக்க அடியெடுத்து வைப்போம். Be a part of the movement for a drug-free society. S N R U N Marathon. Register Now.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
Kallakurichi மாவட்டம் உளுந்தூர்பேட்டைக்கு அருகே அமைந்துள்ளது நத்தாமூர் கிராமம். இந்த கிராமத்தின் ஏரிக்கரை பகுதியில் பழமையான செல்லியம்மன் கோயில் ஒன்று அமைந்துள்ளது. மிகவும் பிரசித்தி பெற்ற இந்த கோயிலுக்கு உள்ளூர் மட்டுமின்றி வெளியூரைச் சேர்ந்த பக்தர்களும் அதிக அளவில் வந்து செல்வார்கள். இங்கு காலை நேரத்தில் மட்டும் அபிஷேகம் நடக்கும் என்பதால் மாலையில் கோயில் நடை மூடப்படும். இந்த கோயிலை ஐயனார் என்ற விவசாயிதான் பராமரித்து வருகிறார். இந்த நிலையில் கடந்த இருபதாம் தேதி இரவு வழக்கம் போல் கோவிலை பூட்டிவிட்டு ஐயனார் தனது வீட்டுக்கு சென்று தூங்கியுள்ளார். அடுத்த நாள் காலை மீண்டும் கோயிலுக்கு வந்து பார்த்தபோது அந்த இடம் முழுக்க கரும்புகை மூட்டமாக காட்சியளித்துள்ளது. இதை பார்த்ததும் பதறிப்போன ஐயனார் உடனடியாக கோயிலுக்குள் சென்று பார்த்துள்ளார். அப்போது அந்த கோவிலின் முன்பக்க கதவுகள் உடைக்கப்பட்டு உள்ளே இருந்த உண்டியலும் உடைக்கப்பட்டிருந்தது. ஆனால் அதில் பணம் இல்லாததால் கோயிலுக்கு திருட வந்த மர்ம நபர்கள் கோவிலில் இருந்த பித்தளை பொருட்களையும் மூன்று சூலங்களையும் கொள்ளையடித்து சென்றுள்ளனர். அதோடு உண்டியலில் பணம் இல்லாததால் ஆத்திரமடைந்த மர்ம நபர்கள் அங்கிருந்த பொருட்களை தீயிட்டு கொளுத்தியுள்ளனர். கோயிலுக்கு வரும் பக்தர்கள் அம்மனுக்கு காணிக்கையாக பட்டு சேலைகளை செலுத்துவார்கள். இந்த சம்பவத்தின் மூலம் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட சேலைகள் தீயில் எரிந்து சேதமடைந்தது. இதனால் அதிர்ச்சியடைந்த விவசாயி ஐயனார் இச்சம்பவம் குறித்து திருநாவலூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் அந்த புகாரை எடுத்துக்கொண்ட போலீசார் கோவிலுக்குள் புகுந்த மர்ம கும்பல் குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். அவர்கள் யார், எந்த ஊரைச் சேர்ந்தவர்கள் என பல்வேறு கோணங்களில் துப்பு துலக்கி வருகின்றனர்.
நான் வந்து செல்லியம்மன் கோயிலுக்கு முன்னால் தான் எனக்கு கை நிலம்லாம் இருந்தால் நான் சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் இங்கே இருந்தேன். அப்போல்லாம் ஒன்றும் இல்லை. அதுக்கு பிற்பாடு இப்போ காலையில் வந்து ஒரு ஒம்பது மணிக்கு வந்து பார்த்தேன். எல்லாம் ஊர் ஜனமாக வந்து எரிது எரிதுனாங்க. வந்து பார்த்தேன். இது வந்து ஆயிரம் ஆயிரக்கணக்கில் புடவை, செம்பு, பித்தளை சொம்பு, பித்தளை செப்பு குடம், பித்தளை வல்லியம், பட்டு புடவைலாம் நிறையா இருந்துச்சு. இந்த பித்தளை யானமெல்லாம் எடுத்துட்டு போட்டானுவ. மீதிலாம் வந்து எரிஞ்சு போச்சு. இந்த பட்டு புடவை பூரா இந்த இந்த பணம் உண்டியில் இந்த பணத்தெல்லாம் எடுத்துட்டு போட்டானுவ. உண்டி அப்படியே உருகி போச்சு. வல்லியமே இல்லை, பெரிய வல்லியம் எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டானு. காலையில் வந்து ஒம்பது மணிக்கு நான் நான் தகவல் தெரிஞ்சு தான் வந்து பார்த்தேன். நான் அந்த சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் இருந்து பார்த்து தான் போனேன். நான் செ செல்லியம்மன் கோயிலுக்கு எதிரில் தான் எனக்கு கிணறு, நிலம், மோட்டர்லாம் என்னது அங்கே தான் இருக்குது. என் பேர் ஐயனார், எங்கள் அப்பா பேர் மாணிக்கம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.